முதல் சரணத்துல மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். தன் உடலில் இருந்து ஒரு முடியை இழக்க நேரிடும் போது கவரிமான் தன் உயிரை விட்டுவிடும். அதுபோல மேன்மை குணம் படைத்த பெரியவர்கள், மனிதர்கள் தன்மானத்திற்கு ஒரு கேடு ஏற்பட்டால் உயிரை விடக்கூட தயங்க மாட்டார்கள். இதுதான் வந்து அந்த குறளுடைய அர்த்தம். அதை வைத்துக்கொண்டு எவ்வளவு அழகா அதே அர்த்தம் அந்த பாடல் வரியில வருது பாருங்க. இதான் பாட்டு.
மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.